இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய கிளிக்கூண்டை உங்களுக்கு காட்டுறேன். இதான் நம்ம கிளிக்கூண்டு, வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிளிக்கூண்டு நான் இப்போதைக்கு ரெண்டு கிளி தான் வச்சுருக்கிறேன். கிளி எங்கேயும் அதிகமாக கிடைக்கிறது இல்லை, அதனால் நான் இப்போதைக்கு ரெண்டு கிளி தான் வச்சுருக்கேன். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, கூண்டு எப்படி அடிச்சிருக்கேன்னு பாருங்கள். இது நானே செஞ்ச கூண்டு. இதெல்லாம் பறக்குதுங்க. நைட் நேரம் எடுத்தாவே அப்படி தான் பயந்துக்கோங்க. மேக்ஸிமம் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் கிளியை பார்த்துக்கணும், அப்போ தான் பழகும். கூண்டு பார்த்துக்கிட்டிங்களா? இது ஆக்சுவலி வந்து லவ் பேர்ட்ஸுக்காண்டி செஞ்ச கூண்டு, ஆனால் இதுக்கு வச்சுருக்கேன். பானையெல்லாம் பார்த்துக்கோங்க. லவ் பேர்ட்ஸ்க்கு உண்டானது, கிளிக்கு உண்டான பானை இது இல்லை, இப்போதைக்கு வச்சுருக்குறோம். ட்ரே பார்த்துக்கோங்க. இந்த ட்ரே வந்து எச்சைகள் வந்து கீழே விழுந்தா அந்த வலையில் விழுந்துடும், அதுக்காண்டி நானே செஞ்ச ட்ரே. தகரத்தை அலுமினிய தகரம் வாங்கிக்கோங்க, அதான் தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது. இப்படி மாட்டி செஞ்சு வச்சுக்கோங்க. எடுத்து நீங்கள் அப்பப்போ வாரத்துக்கு ஒருக்கா கழுவிக்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டு கிளி வச்சுருக்கிறேன். ஒன்று ஆண், ஒன்று ஃபீமேல். ஒன்று மேல், ஒன்று ஃபீமேல் வச்சுருக்கேன். மேலோட ஃபீமேல் தான் டக்குன்னு பழகும். பானை பார்த்துக்கோங்க, இதுக்கு உண்டான பானை இல்லை, கிளிக்கு உண்டான பானை வேறு. என்ன அது கொடுங்க இது கொடுங்கன்னெலாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் கேட்காதீங்க. எந்த பச்சை மிளகா கொடுத்தாலும் பழகாது கையிலெல்லாம். ஒரு நாள் சாப்பாடு போடாதீங்க, ஒரு ஒரு நாளைக்கு ஒரு தடவை மட்டும் போடுங்க. புதுசு வாங்கிட்டு வந்தப்போ சாப்பாடு போடாதீங்க ஒரு நாளைக்கு. ஊஞ்சல் பாருங்கள், அதுக்குன்னு ஊஞ்சல் ரெடி பண்ணி செஞ்சு வச்சுருக்குறோம், அது விளாண்டுக்குங்க. கிளி வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் பார்த்துக்கணும். எப்படியும் வாங்கிட்டு வந்தோன்னே நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து சாப்பாடு போடக்கூடாது, தண்ணி மட்டும்தான் வச்சிடணும். எந்த ஒரு தீனியும் கொடுக்கக்கூடாது. மறுநாள்ல இருந்து ஒரு நாளைக்கு ஒன் டைம் கொடுக்கணும். அப்படி.